எதிர்பார்க்காத நடக்கக்கூடாத ஒரு நிகழ்வு தான் இது. நேவியில் ஆஃபீஸராக இருக்க இவருக்கு கல்யாணம் ஆகி 6 நாள் தான் ஆகுது. இவங்க ரெண்டு பேரும் இந்த 6 நாள் முடிஞ்சு ஹனிமூனுக்காக சந்தோஷமான வாழ்க்கையை தொடங்கிறதுக்காக இவங்க காஷ்மீரை தேர்ந்தெடுத்து வந்திருக்காங்க. இவங்க வாழ்க்கை சந்தோஷமாக ஆரம்பிக்கணுன்றதுக்காக ரெண்டு பேரும் ஒரு திரைப்படத்தில் வர ஹீரோ ஹீரோயின் மாதிரி ரொம்பவுமே அழகாக ஃபோட்டோ ஷூட்டு, ரீல்ஸு இப்படி என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் திடீர்னு இந்த தாக்குதல் மூலயமா இவர் இறக்க நேரிடுது. இங்கே நடந்த தீவிரவாத தாக்குதலில் இவங்க மட்டும் இல்லாமல் இது மாதிரி பலரும் கதற கதற துடிக்க துடிக்க கொல்லப்பட்டிருக்காங்க. எல்லா வீடியோவும் தள்ளி விடுற மாதிரி இந்த வீடியோவும் தள்ளி விட்டுட்டு போயிடாதீங்க. உங்களோட ஆதங்கத்தை பதிவு செய்யுங்க. ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, யூடியூப், வாட்ஸ்அப் இது மாதிரி என்னென்ன வழி இருக்கோ எல்லாத்து மூலிமா நீங்கள் உங்களோட எதிர்ப்பை தெரிவிங்க. இந்த கொடூர தாக்குதலில் இறந்த ஒவ்வொருத்தரோட ஆத்மாவும் சாந்தி அடைய நம்ம சேனல் மூலியமாக இறைவனை பிரார்த்திக்கிறோம்.